ஆனா இது குஷன்ல மடக்கு கட்டில்ண்ணே. ஆறு அடி உயரம், மூணு அடி அகலம் வரும். நம்ம சப்போஸ் இடம் இல்ல, இடம் கம்மியா இருக்கு அப்படின்னாலும் தேவைக்கு நம்ம டக்குன்னு மடக்கி வச்சுக்கலாம்.
வயர் டேமேஜ் ஆயிரும், டேப்புனா தொங்கி போயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த மாதிரி போர்டு போட்டு நம்ம கட்டில் தயார் பண்றோம். இதே மாதிரி நிறைய வெரைட்டி கலர்ஸ் இருக்கு. கலர் இந்த இது ஒரு colour.
Hello friends, welcome back to my dream business. எனக்கு வந்து நம்ம எங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் மேனுஃபேக்சர் பண்ற கம்பெனி வந்துரும். நான் வந்து இங்கே கேட்ட வரைக்குமே வந்து வயர் கட்டில் வந்து நம்ம அசால்ட்டா போய் எடுத்து எடுத்துட்டு வந்துடும் வெளியில போய். ஆனால் அவங்க வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, வயசானவங்களுக்கு எந்த மாதிரி கட்டில் யூஸ் பண்றது, சின்ன பிள்ளைங்களுக்கு எப்படி யூஸ் பண்றது, கொஞ்சம் உடம்பு முடியாம நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி கட்டில் யூஸ் பண்றது, இப்போ பாடி ஒரு ஒரு ஹீட்டா இருக்கிற பாடி இருக்கிறவங்க வந்து அவங்க எந்த மாதிரி கட்டிலாம் வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மெத்தட் சொல்றாங்க. நமக்கே வந்து கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஸோ இந்த வீடியோல வந்து அதை தான் முழுக்க முழுக்க நீங்க பார்க்க போறீங்க. ஸோ எந்த மாதிரி கட்டில், எப்படி ரேட்டு போகுது, டெலிவரி எப்படி பண்றாங்க, அவங்களோட குவாலிட்டி எப்படி, எல்லாமே வந்து பார்க்க போறோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
சொல்லுங்க.
Madurai Meenakshi Industries னு இருபத்தஞ்சு வருஷமா Madurai யில T.V.S நகர்ல நடத்திட்டு வர்றோம். இது உடம்பு நல்லா குளிர்ச்சியா இருக்கணும்னா காட்டன் டேப் கட்டில் இருக்கு. அந்த கட்டில படுத்தோம்னா நல்லா உடம்பு கூலிங்கா இருக்கும். அடுத்து வயர் கட்டில் இருக்கு, பிளெக்சிபிலிட்டியா இருக்கும், உடம்பு வலிக்காம இருக்கும். அடுத்து உடையாம உறுதியான போடுறது நோவாபேன் கட்டில் போட்டு இதுலயே விலை கம்மினா இந்த கட்டில் தான் நைலான் டேப் கட்டில். இந்த இது வந்து உங்களுக்கு வாட்ச்மேன்களுக்கு கட்டடம் கட்டும்போது இல்லை வீட்டுக்கு அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த இது சரியா வரும்.
ஆ ம் சரிண்ணே.
இதே குறைஞ்ச குறைஞ்சது இருக்கிறதுலையே.
ஆ இது என்ன ப்ரைஸ் வரும்?
அதுக்கு அடுத்து இதுனா ஆயிரம் ரூபா வரும் இந்த கட்டில்.
ஆயிரம் ரூபாய் இந்த கட்டில். Okay okay.
அதுக்கடுத்து இந்த இது காட்டன் டேப்பு, இது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும் இந்த கட்டில்.
ஆயிரத்தி முந்நூறுரூவா. ஸோ காட்டன் போயிட்டோம்னா ஆயிரத்தி முந்நூறுவான்னு இருக்கு.
ஆயிரத்தி முந்நூறு ஸ்டார்டிங். இது ஒரு மாடல். இதுனா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஷோரூம்களுக்கு மொத்தமாக எடுத்தாங்கன்னா அது ஒரு ரேட்டு போட்டு கொடுக்கலாம்.
ஆ இது வந்து கஸ்டமர் ரேட்டு சொல்றீங்க.
ஆமாம். அதுக்கடுத்து இந்த இது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வரும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயா?
ஆமாம், ஆறே ஏழு உயரம், மூணு அடி அகலம், வயர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வயரு.
ஆ ஓகே.
இது பதினாறு கேஜி வயர் கட்டில்.
பதினாறு கேஜி வயர் கட்டில், அதனால கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும்.
ஆமாம், பதினாறு. ஆமாம், பைப்பு எல்லாமே நல்லா வெயிட்டாக இருக்கும்.
ஆ
நாலு பக்கமே டபுள் பைப் வந்துடும்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
சைடில் செவரில் உரசுனா கூட டேமேஜ் ஆகாத அளவுக்கு இந்த மாதிரி பதினாறு கேஜி வயர் கட்டில் போடணும்.
ஆ ஆ
இந்தனா ரெண்டாயிரத்தி நூறுரூவா வரும். இந்த இது பைப்பு ரெண்டு இன்ச்சு பைப்பு, ஆறே ஏழு உயரம், மூணு அடி அகலம் வரும். உங்களுக்கு கீழே வந்து நைலான் டேப் போட்டிருப்போம், மேலே காட்டன் டேப் போட்டிருப்போம். இது எப்படின்னா, இது காட்டன் டேப் போட்டிருக்கறதுனால உடம்பு குளிர்ச்சியாகவும் இருக்கும். கீழே நைலான் டேப் கொடுத்துருக்கறதுனால தொங்கவும் செய்யாது, நல்லா கிரிப்பா இருக்கும். அந்த பர்பஸ்க்காகவே இந்த கட்டில் போடுறோம். இது வீட்டு யூஸுக்கு தான் நல்லா இருக்கும். இந்த இதுனா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரும்.
ஸ்டார்டிங்கா இல்லை ஃபிக்ஸடா?
இல்லை, இந்த இது வந்து ஃபிக்ஸடு தான்.
ஃபிக்ஸடு.
காட்டன்ல குறைஞ்சது உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுவாய்க்குலாம் இருக்குல்ல, ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு இருக்கு.
ம் ம்
சிங்கிள் டேப்பா போட்டால் ஆயிரத்தி எண்ணூறுக்கே கொடுக்கலாம்.
ம்
இது டபுள் டேப்புங்கிறதுனால இந்த காஸ்ட்டு.
இது ஷோரூம் போனால் இந்த ரேட்டு கூடிரும் உங்களுக்கு.
ஓகே Okay okay super.
இது குஷன்ல மடக்கு கட்டில்ண்ணே, மடக்கு கட்டில்.
குஷனில் வந்து மடக்கு கட்டில். சரிண்ணே.
ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி நீள அகலம், அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி எல்லாமே வந்து மிக்சப் ஆகி வரும்.
ஓகே.
இன்னொன்று வந்து நம்ம சப்போஸ் இடம் இல்லை, இடம் கம்மியா இருக்கு அப்படின்னாலும் தேவைக்கு நம்ம டக்குன்னு மடக்கி வச்சுக்கலாம்.
ஆ ம் ம்
உங்களுக்கு யூஸ் பண்றவங்களுக்கு ஈஸியா இருக்கும். வீட்லயும் ரொம்ப உங்களுக்கு பெருசா இடம் அடையாது, நல்லா இருக்கும்.
ஓகே. ஸோ இது இந்த யூஸ் பண்ணியிருக்கிற மெத்தை வந்து என்ன குவாலிட்டி? இது ஹோம்.
இது வந்து ஹோம்னே, நமக்கு ஹோம் நல்லா இருக்கும், படுக்கிறதுக்கு எந்த ஒரு இது இருக்காது.
இது இந்த குஷன் sofa அந்த கட்டில் வச்சிருக்கீங்களா, மடக்கு கட்டில்?
குஷன் வந்து உங்களுக்கு மெத்தை தனியாக வாங்கணும், கட்டில் தனியாக வாங்கணும் அப்படின்லாம் இல்லை.
ம்
அது வந்து ஃபிக்ஸடாக மெத்தையோட வந்துடும்.
ம்
நம்ம அப்படியே விரிச்சு போட்டுக்கலாம், தேவையில்லாட்டி மடக்கி வச்சுக்கலாம்.
சரி சரி. அது என்ன ப்ரைஸ் வரும்?
அந்த மாதிரி தான். அந்த இதுனா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாயில ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாயிரத்தி எண்ணூறுவாய்க்கு இருக்கு, மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இருக்கு, நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்கு. இப்போ நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கினோம்னா அந்த இதெல்லாம் வந்து நல்ல ஃபிளெக்சிபிலிட்டியா இருக்கும். வயர் டேமேஜ் ஆயிரும், டேப்புனா தொங்கி போயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காண்டியே இந்த மாதிரி போர்டு போட்டு நம்ம கட்டில் தயார் பண்றோம். இதுலயே ஆறுக்கு ரெண்டரை, ஆறுக்கு மூணு, ஆறுக்கு நாலு, மூணு சைஸ்ல கிடைக்கும். குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி முந்நூறுவாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த இதுவும் இந்த இது ஒரு கலரு, இந்த பக்கம் அது ஒரு கலர் உள்ள.
ஓகே. ஆ
இதே மாதிரி நிறைய வெரைட்டி கலர்ஸ் இருக்கு.
ஸோ கலர் மாற மாற ரேட்டு மாறுமா? ரேட்லாம் ஒரே ரேட்டா?
இல்லை, கலர் எல்லாமே ரேட் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்
ஷோரூம்லேயே அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம்
நம்ம கம்பெனியில் வந்து ஓடு முக்காலஞ்சுக்கான நல்லா வெயிட்டாக போட்டுருவோம். அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து வித்தியாசம் இருக்காது. அந்த நீள அளவுக்கு தகுந்த மாதிரி தான் வித்தியாசம் வரும். ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்கு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், மூவாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் அந்த இதில் இருக்கு ஓடு கட்டுலேயே. இதுனா கொஞ்சம் உறுதியாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். தண்ணி மட்டும் படாமல் பார்த்து.
அண்ணா நம்ம கடை பேர் மட்டும் திரும்ப சொல்லிடுங்க, எங்கே லொக்கேட் ஆகின்னு சொல்லிடுங்க.
Madurai யில் ஜெய்ஹிந்த் போகிறதுக்கு அடுத்து T.V.S நகரில் நம்ம இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து நம்ம கட்டில் எடுக்க வர்றாங்க, இப்போ ஷோரூம்காரங்களாம் இப்போ வீடியோ பார்ப்பாங்க, பார்த்துட்டு உங்கள்கிட்ட வந்து ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் அந்த ஆர்டர் எடுத்துட்டு நீங்கள் டெலிவரி பண்ணலாமா?
மொத்தமாக எவ்வளோ கேட்டாலும் நம்ம சப்ளை பண்ண முடியும். நூறு பீஸ், இரநூறு பீஸ் இந்த மாதிரி ஷோரூம்காரங்க யாரும் கேட்டாலும் நம்ம பண்ண முடியும். அந்த அளவுக்கு தயாரிப்பு ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கோம். இந்த இதுலேயே நான் வா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது.
ம்
இங்கே அதிலே கான்டாக்ட் எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
ம் ஸோ பேமெண்ட் ஆப்ஷன்
பேமெண்ட் வந்து உங்களுக்கு ஜிபே பண்ணிடலாம்.
ம்
ஜிபே பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து டார்செட்டில் புக் பண்ணி விட்டுருவோம்.
ம் ஓகே ஓகே சூப்பர்.
இந்த மாதிரி போட்டு.
ஸோ நம்ம சேனலில் வந்துட்டு பெரிய பெரிய கடையை தான் வந்து ஷூட் பண்ணோம்லாம் கிடையாது. இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன கம்பெனி வந்து ஷூட் பண்ணி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் கடை வச்சிருக்கீங்க, உங்களோட கடையெல்லாம் வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு வந்து வீடியோ எடுத்து நம்ம ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்குறோம். இன்னைக்கான வீடியோ வந்து நம்ம கவர் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ கட்டில் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ டெலிவரி எப்படி, பேமெண்ட் ஆப்ஷன் எப்படி எல்லாமே வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வேணுங்கிற வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் கட்டில் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் ஆயிரம் ரூபாயில வந்து கட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. வேணுங்கிற வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ அனதர் வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, பை பாய்.